கவின் ஆணவ கொலை வழக்கில் கைதான சுர்ஜித்தை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி நெல்லை நீதிமன்றத்தில் போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர். சுர்ஜித்தின் பெற்றோரான SI தம்பதியின் தூண்டுதலால் கவின் கொல்லப்பட்டதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சுர்ஜித் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடப்பட்டது. மேட்டூர் அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு 70,000 கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. டெல்டா பாசனத்துக்கு 18,000 கன அடியும் 16 கண் மதகு வழியாக 52,000 கன அடி நீரும் வெளியேற்றப்படுகிறது. அணையின் கிழக்கு மேற்கு கால்வாய் வழியாக 500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தத்திற்கு அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்யவில்லை என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மீண்டும் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான மக்களவை விவாதத்தில் பங்கேற்று பதிலளித்த அவர், அமைதி வேண்டும் என பாகிஸ்தான் கெஞ்சியதன் அடிப்படையில்தான் போர் நிறுத்தம் செய்யப்பட்டதாக கூறினார். பாகிஸ்தானுடனான போரை நிறுத்துவதற்கு யாரும் இடைத்தரகராக செயல்படவில்லை என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் 2023ஆம் ஆண்டு மருந்து பொருட்கள் வாங்கியதில் ரூபாய் 500 கோடிக்கு மேல் மோசடி தொடர்பாக சத்தீஸ்கரில் இன்று பல இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தியுள்ளனர். இது தொடர்பான சட்டவிரோத பண பரிவர்த்தனை குறித்து அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இந்த மோசடி தொடர்பாக சத்தீஸ்கர் முழுவதும் 18 இடங்களில் சோதனை நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ராய்ப்பூர், துர்க் பகுதிகளில் உள்ள இடைத்தரகர்கள், அரசு அதிகாரிகள், மருந்து சப்ளையர்கள் மற்றும் ஏஜென்ட்டுகளுக்கு சொந்தமான இடங்களில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. விழுப்புரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் தங்கள் விவசாய பொருட்களுக்கு வியாபாரிகள் உரிய விலை வழங்குவதில்லை என்றும் பணப்பட்டுவாடா உடனடியாக வழங்கவில்லை என்றும் காலதாமதம் ஏற்படுத்தி விவசாயிகள் அலைக்கழிக்கப்படுகின்றனர் என்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டு புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையத்தில் தமிழக அரசு போக்குவரத்து துறையின் சேலம் மண்டலம் சார்பில் புதிய பேருந்துகள் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் மாநில உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு 8 வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடங்கி வைத்தார். இந்த பேருந்து சேவைகள் மூலமாக தொழிலாளர்கள், மாணவர்கள், பெண்கள் அதிக அளவில் பயன்பெறுவர் என்று அமைச்சர் தெரிவித்தார். உடன் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ், மதியழகன் உள்ளிட்ட பலர் இருந்தனர். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரும் தமிழகத்தில் தேவதாசி முறையை ஒழித்தவருமான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரின் 140வது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள முத்துலட்சுமி ரெட்டியின் சிலைக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அருணா, சட்டமன்ற உறுப்பினர்கள் முத்துராஜா, சின்னதுரை உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதையடுத்து திருச்சி மாவட்டம் முசிறி அருகே ஆமூர் கிராமத்தில் காவிரி ஆற்றின் நடுவே 6 மாடுகள், 3 நாய்கள் உள்ளிட்ட கால்நடைகள் சிக்கிக் கொண்டதாக மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கமாண்டர் கலையரசன் தலைமையிலான அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை வீரர்கள் படகு மூலம் சென்று கால்நடைகளை மீட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பரணிபுத்தூரில் நடைபெற்ற தமிழக அரசு திட்டங்கள் முகாமை மாநில குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பார்வையிட்டார். அப்போது முகாமில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டு பதிவு செய்வதை ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்பு அங்கு அமைக்கப்பட்டுள்ள மருத்துவ முகாமையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நெற்பயிர்கள் செழித்தோங்கி அறுவடை அதிகரித்து நாடு செழிப்படைய வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் உள்ள கோவில்களில் நிறை புத்தரிசி பூஜை ஆண்டுதோறும் தை மற்றும் ஆடி மாதம் நடைபெறுகிறது. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் ஆடி மாத நிறை புத்தரிசி பூஜை இன்று அதிகாலை நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலையில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான வயல்களில் இருந்து நெற்கதிர்கள் அறுவடை செய்யப்பட்டு அறுவடை சாஸ்தா கோவிலில் இருந்து மேளதாளம் முழங்க பகவதி அம்மன் கோவில் கொண்டுவரப்பட்டு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. பின்னர் நெற்கதிர்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது.